பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
கனகம் திரள்கின்ற பெருங்கிரி. ராகம் சங்கராபரணம், தாளம் மிஸ்ர சாப்பு.
கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே.
கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தனில் வந்து தகன் தகனென்றிடு கதிர் மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே.
கதமிஞ்சி அனந்த விதம் புனகவளந்தனை உண்டு வளர்ந்திடு கதியில் துணை என்று பிறந்திடு முருகோனே.
கடமிஞ்சி அனந்த விதம் கவளந்தனை உண்டு வளர்ந்தி கதியில் துணை என்று பிறந்திடு முருகோனே.
பனகம் துயில்கின்ற பிளம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு மருகோனே.
பனகம் துயில்கின்ற பிரம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகள்
பல துன்பமுழன்று கலங்கிய சிறிய துலையல் கொலையல் புரி பவமின்றி கழிந்திட வந்த புரிவாயே.
பல துன்பமுழன்று கலங்கி சிறிய துலையன் கொலையன் புரி பவமின்றி கழிந்திட வந்த புரிவாயே.
அனகல் பெயனின்றுருளும்
திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன்
அழலும் தனலும் திரள் கொண்டவர் முதல்வோனே.
அனகல் பெய நின்றுருளும் திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன் அழலும் தனலும் திரள் கொண்டவர் முதல்வோனே.
அடல் வந்து முழங்கிடும் பறை டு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 ண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வருசூர.
அடல் வந்து முழங்கிடும் டுடுடுடுடுடுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட சூரர் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிளி கொண்டிட மயில்
மரமும் தழல் வென்றனில் வந்தருளும் கன பெரியோனே.
மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிளி கொண்டிட மயில்
மகிழ்வென்றனில் வந்தருளும் கன பெரியோனே. மதியும் கதிரும் தடவும் படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
மதியும் கதிரும் தடவும் உயர்கின்ற
வனங்கள் பொருந்திய பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
வளமொன்று
பல துன்பமுழன்று கலங்கிய சிறியல் புலையல் கொலையல் குறி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே.
பல துன்பமுழன்று கலங்கி சிறியல் புலையன் கொலையல் புரி பவமின்று கழிந்திட வந்தருள் புரிவாயே.
வளமொன்று
பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
வளமொன்று
பரங்கிரி வந்தருள் பெருமாளே.
கனகம் திரள்கின்ற பெருங்கிரி என துவங்கும் திருப்பரங்குன்ற திருப்புகழ்.
கனகம் திரள்கின்ற பெருங்கிரிதனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. பொன் திரண்டுள்ள பெரிய மலையாகிய மேருமலையை தகன் தகன் என்று ஒளி மிக வீசும் செண்டை எறிந்து அடித்த திரளோனே. கடமிஞ்சி அனந்த விதம்புணர் கவளம் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே. மதமிக்கு பல வகையில் புணர்வதும் கவளமாக உண்டு வளருவதுமான கரி கணபதியின் துணைவராக தம்பியாக பிறந்த முருகோனே.
பனகம் துயில்கின்ற திறம் புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே. பாம்பின் மீது துயில்கின்ற திறம் வாய்ந்தவரும் கடலை முன்பு கடைந்தவருமான பரம்பொருளும் பரந்த மேக நிறத்தவருமான திருமால் அன்பு கொள்ளும் மருகனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. பல துன்பங்களில் சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் புலையனும் கொலைஞனுமான நான் செய்த பாவமெல்லாம் இன்றோடு கழிய வந்து அருள் புரிவாயாக. அனகன் பெயர் நின்று உருளும் திரிபுரமும் திரிவென்றிட இன்புடன் அழலுந்த நகும் திரள் கொண்டவர் புதல்வோனே. அனகன் பாவமில்லாதவன் தூயன் என்னும் பெயர் வாய்ந்தவனும் நின்று உருண்டு திரியும் முப்புரங்களையும் வெல்லும்படி இன்ப நிலையிலே இருந்து தீ வெளிப்பட சிரித்த திரள் கொண்டவருமான சிவனின் புதல்வனே. அடல் வந்து முழங்கி இடும் பறை டுடுடுண்டுடு டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வரு சூரர். வலிமையுடன் முழங்குகின்ற பறை டுடுடுண்டென ஒலிக்க அதிர்ந்த அண்டங்கள் நெறிந்து போகுமாறு வந்த சூரர்தம் மனமும் தழல் சென்றிட அன்று அவர் உடலும் குடலும் கிழிகொண்டிட மயில் வென்றலில் வந்தருளும் கனபெரியோனே. மனத்திலே ஏறி பாயவும் அப்பொழுது அவர் உடலும் குடலும் கிழிபடவும் மயில் முதுகினிலே ஏறி எழுந்தருளிய பெருமை வாய்ந்த பெரியோனே. மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளம் ஒன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. திங்களும் ஞாயிறும் சந்திரனும் சூரியனும் தடவிச் செல்லும் அளவுக்கு உயர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள வளம் பொருந்திய திருப்பரங்குன்றத்தில் எழுந்து அருளியுள்ள பெருமாளே. பல துன்பங்களிலே சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் புலையனும் கொலைஞனுமான நான் செய்த பாவமெல்லாம் என்றோடு கழிய வந்து அருள் புரிவாயாக. செண்டை எரிந்திடு கதியோனே என்பதற்கு நாட்டிலே மழை இல்லாமையால் உயிர்கள் வருந்துவதைக் கண்டு உக்ரபாண்டியன் முருகனுடைய கூறு வருந்த அவன் மகிழும்படி சொக்கநாதர் அவன் கனவிலே தோன்றி நாம் முன்பு உனக்கு தந்த செண்டு கொண்டு மேருமலை அடித்தால் அது உனக்கு வேண்டிய புண்ணை தரும் என பாண்டியன் அவ்வாறே சென்று மேருவை செண்டால் அடித்து பொன் பெற்ற திருவிளையாடல் இங்கே குறிக்கப்படுகிறது. செண்டு என்பது தலைப்பு வளைந்த பெரும்பு போன்ற ஒரு கருவியாகும்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.